அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம், காசோலையை வழங்க இருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த துயரமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது. எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல், காயமடைந்த ஐம்பத்தி ஆறு பேரும் வேகமாக வீட்டுக்கு வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை வையுங்க அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுதல். பத்திரிகை நண்பர்களுக்கு வேறு வேறு கேள்விகள் இருக்கும், கேளுங்க, பதில் சொல்றேன்.
சார் இந்த சார் இந்த சம்பவம் சார் இந்த சம்பவம் விபத்தல்ல சதின்னு, திட்டமிடப்பட்ட சதி அப்படின்னு மதுரை பெஞ்சில் டிவிகே சார்பில் மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இதெல்லாம்?
அண்ணா, நேற்று கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததற்கு இன்னைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுறோம். இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம். இதுல பல தவறுகள், பல குளறுபடிகள் நடந்திருக்கு. ஒன்று, இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கிறோமா, சரியான காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்களை டிப்ளாய் பண்றோமா, கிரௌடு சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தமிழகத்துல நீங்க பாருங்க, கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க, அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ட் ஷோல ஐந்து பேரு. வரிசையா இந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு. கரூரும் அப்படித்தான். அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீதுதான் வைக்கின்றோம். காரணம், அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை. சரியான முறையா பர்மிஷனே கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வேலுசாமி பொறுத்த பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை, அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல. தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன். காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், மாவட்டத்தினுடைய ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல. அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார், ஐநூறு பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா, ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ், கார்டு, வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு. கீழ இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? நூறு பேர் கூட இல்ல. ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னால ஏத்துக்க முடியாது. ஒரு கூட்டம் வரும்னு தெரியும், அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க. ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் அல்ல, அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மழுப்புறாங்க. ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கண்ணா. டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா? கீழே லாண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா? இல்ல, அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ், அதுலயே முந்நூறு பேர் போயிருப்பாங்க. அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கலாங்க?